ஒவ்வொரு முறை சட்டசபை எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச உடனே, அதாவது குறிப்பாக பாஜக பெரிய அளவில் வலு இல்லாமல் இருந்தாலோ, இல்லை ஏற்கனவே ஒரு தடவை வின் பண்ணிவிட்டு தோக்கிறது மாதிரி இருந்தாலோ, அங்கே எலெக்ஷன் நடந்துருச்சு அப்படின்னா சில சமயம் பாஜகவுடைய செயல்பட்டனால எதிர்கட்சியில் இருக்கவங்க கூட பாஜக பக்கம் சேர்றதை பார்க்குறோம். ஆனால் எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஹார்ஸ் ட்ரேடிங் பண்ணிட்டாங்க, பணம் கொடுத்து அவங்கள வாங்கிட்டாங்க, கட்சியை கலைச்சி கலைக்கிறதுக்கு வேறுப இது பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை சொல்லுவாங்க. இது வந்து சட்டசபை எலெக்ஷனில் நடக்கிறப்ப பார்க்குறோம். அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தல்லையும் பல நேரங்களில் அந்த உறுப்பினர்கள் அங்கே இங்கேயும் தாவறதை பார்க்குறோம். ஆனால் ஒரு உள்ளாட்சி, அது குறிப்பாக சொல்லப்போனால் கார்ப்பரேஷன், திருநெல்வேலி கார்ப்பரேஷன், அங்கே மேயர் மேலே தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டை திமுகவை சார்ந்த கவுன்சிலர்களே வைக்கிறாங்க. இப்போ ரொம்ப நாளாக ஒரு பெண்டிங் என்னென்னா, அவர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் ஏற்கனவே கொண்டு வர இருந்தாங்க. இப்பொழுது இன்னைக்கு ஜனவரி பன்னிரெண்டு நம்பிக்கை இல்லா தீர்மானம், அது சம்பந்தமாக வாக்கெடுப்பு இன்றைக்கு நடக்கிறதா இருந்தது. அந்த கவுன்சிலர்களை வந்து சமாதானம் பேசுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட நிதியமைச்சர் thangam thennarasu போய் கவுன்சிலர் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் மேயருக்கு எதிராக இருக்காங்க. அவங்க தான் நம்பிக்கையில்லா தீர்மானமே கொண்டு வரணும்னு நினச்சது. ஸோ அவங்கள்ட்டெல்லாம் பேசுகிறப்ப, முதல்வர் நியமித்த ஒரு மேயர், அவருக்கு எதிராகவே நீங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தீங்கன்னா முதல்வருக்கு அசிங்கம், அந்த அரசுக்கு அசிங்கம், நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்கள ஏதோ சமாதானம் பேசியிருக்காரு. சரி பார்த்துக்குறோம், யோசிக்கிறோம் அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் மனசு மாறி இந்த மேயருக்கு எதிராக நாளைக்கு வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு விடுவார்களோ என்று அச்சப்பட்டு அடுத்த நாள் என்னென்னா, அங்கே எம்எல்ஏ வஹாபுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வீட்டுக்கு அலுவலகத்துக்கு எல்லோரும் வந்துருங்க அப்படின்னு ஒரு இருபது கவுன்சிலருக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் வந்திருக்கு. சில பேர் வந்து காலையில் போயிருந்திருக்காங்க. பிறகு அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. சமூக வலைதளங்களில் எப்படி இந்த மாநில தேர்தல் நடக்கும் பொழுது எதிர்கட்சியில் இருக்கிறவங்கள வந்து இப்போ டி கே சிவகுமார் என்ன பண்ணுவார்னா, கர்நாடகா இல்லைன்னா தெலுங்கானா இருக்கிற எம்எல்ஏக்களை பத்திரமா ஏதோ ஒரு ஹோட்டலில் தங்க வைப்பார், ஏன்னா இவங்க ஷிஃப்ட் சுவிட்ச் ஓவர் ஆகிடுவாங்கன்னு. அது மாதிரி ஆளும் கட்சியில் பவரில் இருக்கிறாங்க, அவங்க கையில் தான் அந்த மாநகராட்சி இருக்குது. ஆனாலும் அந்த கவுன்சிலர்கள் மேயருக்கு எதிராக வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள கடத்தி ஏதோ ஒரு சுற்றுலா மாதிரி அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளங்களில் ஒரே ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தி நீங்கள் தேர்ந்தெடுத்த போது இருந்த சூழ்நிலை வேற, இப்போ உள்ள சூழ்நிலை வேற. இப்போ வந்து அறிவிச்சிட்டார் கமிஷனர், நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்து விட்டது.
ஆ ஆ தோல்வி அடையும் தெரியுமா? அதுக்காக என்ன அடையணுங்கிறதுக்காக
ஆமாம், அதாவது அது மட்டும் இல்லை, அடுத்த ஓராண்டுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியாது.
கொண்டு வர முடியாது.
ஆகவே திமுகவுடைய தலைமை பீடம் என்ன எதிர்பார்த்ததோ அதை நடந்து விட்டது. அதுக்காக இத்தனை நடந்தது. அதனால இந்த அந்த ஜோக் வரும் இல்லையா, வடிவேல் ஜோக் எல்லாம் பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு, கிளம்பு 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 கிளம்பு, அந்த மாதிரி எல்லாம் கிளம்பி போக வேண்டியதுதான்.
கிளம்பு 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 கிளம்பு. ஆ
அதனால் இது வந்து குதிரை பேரம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுவாங்க. இவங்களே பேசியிருக்காங்க, திமுக கட்சியை சேர்ந்தவங்களே பேசியிருக்காங்க. அப்போ இது என்ன வேற பேரம் வைக்கணும் போன்ற கவிதை பேரம் வேணாலும் வச்சுக்கலாம், ஏன்னா அவங்க கோபம் வந்துடும்.
இல்லை இல்லை அது நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான்.
ஆ
ஏன்னா அது பொதியெல்லாம் அது சுமக்கும். இப்போ அந்த கவுன்சிலர்கள் மேலே சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்கன்னா அவங்கள எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால் அப்படி கூட இருக்கலாம். அதனால் ஜனநாயகத்தினுடைய குரல் வழியை நெரிக்காதே என்றெல்லாம் பேசக்கூடிய இந்த திமுக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற விடாமல் தடுத்திருக்கிறது. ஏன் ஒரு நம்பிக்கை தீர்மானத்தை ஓட்டு போட்டு தான் பார்க்கணுமே. ஏற்கனவே பாருங்க, இந்த இதை பற்றி ஏற்கனவே இந்த தீ இந்த நெல்லை மேயரை பற்றி பலமுறை பல செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. மணிப்பூரில் பெரிய அந்த கலவரம் நடந்து அங்கே உள்ள பெண்கள் ரெண்டு பேர் வந்து இதே போல் ஆடை இல்லாமல் போனார்கள் என்று சொல்லி நாடு முழுக்க பெரிய பேச்சு பேசு பொருளாச்சு.
அதை எடுத்து கண்டன கூட்டங்கள்லாம் வேறாங்க.
கண்டன கூட்டங்கள் நடந்தது. நெல்லையில் நடந்த போது அந்த கூட்டத்தில் பேசிய பெண்மணி வந்து மைக்கில் பேசுகிறாங்க, வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் எல்லா இடத்துலையும் வந்தது. மணிப்பூரை பற்றி பேசுங்க, இங்கேயே எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர் இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு மைக்கில் பேசுகிறாங்க
இந்த மாவட்ட டிஎம்கேவே அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது.
இருக்கு என்று அது உதாரணம்லாம் சொல்லி பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கின்றது என்று சொன்னால் கூட இன்னும் ஒன்றும் யாரும் நடவடிக்கை எடுக்க முடியல. இதுதான் அங்கே உள்ள சூழ்நிலை. பாருங்க, இங்கே இந்த நம்முடைய பஞ்சாயத்து ராஜ் சட்டப்படி இந்த வில்லேஜ் லெவலில் இருக்கக்கூடிய அவர்கள் கூட வந்து சைன் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி சிஎம்க்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது செக் சைனிங் அத்தாரிட்டி
செக் சைனிங் அத்தாரிட்டியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஐந்து பேருக்கு செக்கு சைன் பண்ணக்கூடிய அந்த அத்தாரிட்டியை பார் டிபார் பண்ணியிருக்காங்க, தடை செய்திருக்கிறார்கள் திமுக ஆட்சி வந்த பிறகு.
இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு
இது மாதிரி வந்து எப்பயோ நடக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கும். ஆனால் திமுக ஆட்சியில்
அவங்களுடைய பிரசிடெண்ட்டு அந்த மாதிரி இருக்காங்க
ஆமாம் ஆமாம் அதாவது அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்கிறதுலாம் வந்து தினசரி நடக்கக்கூடிய காட்சிகளாக திமுக ஆட்சியில் மாறி இருக்கிறது. அதனால் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும், இங்கே நடக்கக்கூடிய இந்த இந்த மேயரை காப்பாற்றுவதற்காக இப்படி இதெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்களே, ஏன் இது என்ன ஒரு இதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த மேயர் எந்த அளவுக்கு நெல்லை நகர மக்களுடைய அந்த வாழ்க்கையிலோ அங்கே சமூக சேவையிலோ ஈடுபாடோடு இருக்கார் நம்ம எப்படி தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா, பாருங்க, அங்கே நெல்லையில் வந்து மிக பிரம்மாண்டமான அந்த இயற்கை சீற்றம் சென்னையில் நடந்ததை பற்றி எல்லா மீடியாவில் வந்தது. சென்னையில் நடந்தது போல பல பல மடங்கு அதிகமான சீற்றம் அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்திருக்கு. அது குறிப்பாக சொல்லணும்னா அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரையோர மாவட்டங்கள் அதெல்லாம் திருப்பி மீண்டு வருவதற்கு குறைஞ்ச பத்து வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு மோ மோசமான சேதாரம். ஆனால் அந்தளவுக்கு மோசமான சேதாரம் இருந்த போது கூட நெல்லை மேயர் எங்கே போயிருக்கார் பார்த்தோம்னா, அந்த இயற்கை சீற்றத்தில் பா அவதிப்படக்கூடிய மக்களுக்கு எந்த உதவியும் செய்ய போல, கொடி பிடிக்கிறதுக்கு, போஸ்டர் பிடிக்க போஸ்டர் ஓட்டுறதுக்கு அதெல்லாம் எப்படி நடந்திருக்கான்னு பார்க்கறதுக்காக சேலத்துக்கு போயிட்டார். இளைஞரணி மாநாட்டுக்கு ஏற்பாடு பார்க்க போயிட்டார்.
அங்கே ஏற்பாடை பார்க்கறது. இப்போ நம்ம சென்னை மேயராவது ரெயின் விட்டால் ட்ரெயின் ஆகணும்னு சொல்கிறதுக்காக இங்கே இருந்தாங்க. அவர் அதுவும் இல்லை.
இருந்தாங்க, அதுவும் இல்லை.
அந்த மேயருக்கும் தன்னுடைய கடமை என்ன என்பது தெரியவில்லை. அந்த இளைஞரணி மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவரும் விளையாட்டாக தான் இருக்கார். அவருக்கும் சொல்ல தெரியல, ஏன் அந்த அளவுக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு இயற்கை சீற்றம் வந்திருக்கு, அங்கே போங்க சொல்லி சொல்லி திருப்பி அனுப்பக்கூட அவருக்கும் தெரியல. இதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அதே அந்த நெல்லையில் ஏற்பட்ட மிக மோசமான அந்த இயற்கை சீற்றம், புயல் பாதிப்பு, அந்த சமயத்தில் சிஎம் வந்து டெல்லிக்கு போயிட்டாரு. அவர் அங்கே போனால் இவர் இங்கே போறார். ஆகவே சிஎம் எவ்வழியோ அவ்வழிதான் கவுன்சிலரும் மேயரும் இருப்பார்கள். இந்த அளவுக்கு தான் திமுகவுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் யாருக்குமே மக்கள் நலன் மீது அக்கறை இல்லை, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாருங்க, இந்த கவுன்சிலர்லாம் சேர்ந்து இன்னொரு மேயரை தேர்ந்தெடுத்தா என்ன, ஏன் அந்த ஒரு ஜனநாயக கடமை ஆற்ற அனுமதிச்சிருக்கலாமே அப்படின்னு அங்கே திருநெல்வேலி சேர்ந்த ஒருத்தர்ட்ட நான் கேட்டேன். அப்போ பதில் ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார்னா, பழமொழி ஒன்று இருக்கும் இல்லையா, சம்மந்தமில்லாத ஒரு மூணு கேள்வி கேட்டு எல்லாத்துக்கும் ஒரே விடை. அந்த மாதிரி அவர் திருப்பி கேள்வி கேட்டார். அவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் சொன்னீங்க thangam thennarasu பல அமைச்சர்கள்லாம் போய் பஞ்சாயத்து பண்ணி அமைச்சர் தன்னுடைய கடமையெல்லாம் விட்டுட்டு இந்த மேயர் எப்படியா மேயராகவே இருக்கணும், அதுக்காக அவ்வளோ முயற்சி பண்றாங்களே, ஏன்? இது ஒரு கேள்வி. இப்போ அடுத்த கேள்வி, அந்த செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத மந்திரியாக இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறாரே, இன்னும் எத்தனை நாள் தொடர்வார் தெரியாது, ஏன்? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது இன்னொரு கேள்வியும் கேட்டார். சென்னை போன்ற மிகப்பெரிய ஒரு மாநகரம், ஏராளமான வருமானம் வரக்கூடிய மாநகரம், அப்படிப்பட்ட மாநகரத்துக்கு பல முக்கியமான சீனியர் மோஸ்ட் ஆட்களாக இருந்த போது கூட அனுபவமே இல்லாத மேயர் பிரியா அவங்க ஏன் மேயர் ஆனாங்க, அது ஏன்? இப்படிலாம் பல மூணு மூணு கேள்வி கேட்டார், நிறைய கேள்வி கேட்டார். இது எல்லாத்துக்கும் பதில் ஒன்று தான் என்று சொல்லி முடிச்சிட்டார். எனக்கு புரியல, உங்களுக்கு புரிஞ்சா சொல்லுங்க.
பப்பட்டா ஒரு ஆள் இருக்கணும்,
ஆமாம், அதாவது இந்த திமுகவுடைய கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இந்த அஜெண்டாவுக்கு மாசு ஏற்படாமல், அதுக்கு பாதகம் ஏற்படாமல், குந்தகம் ஏற்படாமல் எல்லா இடத்துலையும் மேயர்களும் இருக்கணும், மற்ற பொறுப்புகளும் இருக்கணும். கரெக்டாக செந்தில் பாலாஜி கொடுக்க வேண்டியதை அங்கே இடத்துல கொண்டு போய் சேர்ப்பார். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் பணி நடந்தது பல இடங்கள்ல. என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே டெண்டர் விட்டு அந்த மழைநீர் வடிகாலை ஆழப்படுத்துவதற்கான டெண்டர் விடப்பட்டது. ஆழப்படுத்தலைன்னா ஏற்கனவே நாலு அடி இருக்கும் மழைநீர் வடிகாலுடைய அந்த கெப்பாசிட்டி, அதை ஆறு அடி ஆக்கணும், இல்லை அஞ்சு அடி ஆக்கணும்.
சிமெண்ட்டு கொஞ்சம் மேலே போட்டு ஏற்றிட வேண்டியதுதான்.
ஆமாம், ஆனால் எனக்கு தெரிந்த பெரும்பாலான இடங்கள்ல ஆழப்படுத்தக்கூடிய பணி நடக்கவே இல்லை, உயரப்படுத்தக்கூடிய வேலை நடந்தது. நீங்க சொன்னதான் செஞ்சாங்க.
அவங்க வீட்டுக்கு கூட போக முடியாத அளவுக்கு வேற படுத்தி வச்சுருந்தாங்க.
இன்னும் பாருங்க, ஒரு இடத்துல ஒரு பள்ளிக்கூடத்துலேயே வந்து பள்ளிக்கூடத்து பசங்களை அந்த காம்பவுண்ட் சுவரை எகிரி குதிச்சு போகக்கூடிய சூழ்நிலை, அதெல்லாம் வீடியோ வந்து பார்த்தோம் நம்ம.
தாவி குடிச்ச
அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஆழப்படுத்துவதற்கான டெண்டர் போடப்பட்டு, ஆழப்படுத்தினா இடித்து கீழே அதில் ஜல்லில் போய் திருப்பி கீழே நீங்கள் நோண்டி ஆழப்படுத்தணும். அப்போ இத்தனை கோடி ரூபா இந்த டெண்டர் போட்டு எடுத்துருவாங்க. ஆழப்படுத்த மாட்டாங்க, அப்படியே இருக்கும். மேலே ஒரு ரெண்டு மூணு செங்கலை வச்சு சில கோடி ரூபாய் உள்ள டெண்டரை சில லட்சம் ரூபாயில முடிச்சுட்டு அந்த மிச்ச காசு போய் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும். இவர் கொஞ்சம் எடுத்துக்கணும், அங்கே கொஞ்சம் கொடுக்கணும், அந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக. இப்படி செய்யக்கூடியவர்கள் தான் பணியில் இருக்க வேண்டும். இது சென்னை மேயராக இருந்தாலும் சரி, நெல்லை மேயராக இருந்தாலும் சரி, அல்ல அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி, சரியாக அந்த சேனல் அப்படியே போகணும். அதற்கு பாதகமாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து அந்த பதவிக்கு அந்த பணிக்கே வர முடியாது. இப்படி இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பதவி வந்து assured for five years full term, என்னாலும் அட் எனி காஸ்ட் அவங்க வந்து they will be retain. எப்படி செந்தில் பாலாஜியை போல. இதான் அந்த நண்பர் சொன்னார். அதனால் இந்த மாதிரி இருக்குமோன்னு என்ற ஒரு ஆங்கிள் எனக்கு அப்போ தான் கிடைச்சது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதோட எனக்கும் இப்போ இது நீங்கள் எது சொன்னதான் எனக்கு ஒரு ஆங்கிள் புரியுது.
ம்
என்னென்னா, ஒருவேளை இந்த கவுன்சிலர்கள்லாம் சேர்ந்து எடுக்கக்கூடிய ஆள் இந்த குடும்பத்திற்கு இல்லாமல் இவங்க குடும்பத்துடைய உறவினர் தான், ஆனால் இவங்க குடும்பத்திலேருந்து கொஞ்சமேக அந்நியப்பட்டு இருக்க கனிமொழி ஆள அவருக்கு தெரிந்தவர் யாரையாவது ரெக்கமெண்ட் பண்ணிவிடுவாங்க, அந்த அச்சமும் கூட வராங்க.
ம் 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 அந்த அச்சமும் இருக்கலாம். அதாவது இது வந்து ஒரு பெரிய சிக்கல் தான். எல்லாமே வந்து என்னன்னா இந்த இதுக்கு வந்து வேற மாதிரி கூட தலைப்பு கொடுக்க முடியும், ஆனால் புரியாத ஜனங்களுக்கு. அதாவது என்னன்னா, கூட்டு திருடர்கள் மத்தியில் பங்கு பிரிப்பதில் வந்து இப்போ சண்டை, பங்கு சண்டை அப்படி கொடுத்தால் கூட பொருத்தமாக தான் இருக்கும்.
பங்கு தந்தை மாதிரி பங்கு சண்டை.
பங்கு அதுவும் அதே தான் சண்டை. அந்த பங்கு தந்தை சண்டை அதே தான், பங்கு பிரிப்பதில் சண்டை. ஆகவே எப்படி வந்து மக்கள் வரிப்பணத்தை கபலீகரம் செய்வது, அதை எப்படி கூட்டாக பிரித்துக் கொள்வது, அதில் வரக்கூடிய சண்டை தான் இப்படிப்பட்ட செய்திகளாக நமக்கு வெளியே வருகின்றன. இதை ஜனங்கள் புரிந்து கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதாவது இப்போ இப்போ நே நேற்றுக்கு ஒரு இது பார்த்தேன், அதில் அவர் சொல்கிறாரு, இந்த அரியாசனங்களால் அரியாசனம் ஏறி ஏறி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அதே போல் இதை அறியாத சனங்களால் தான் இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மீம்ஸ் பார்த்தா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை என்ன போட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய கடன் வந்து நாட்டிலே மிக அதிகமாக போய்கொண்டே இருக்கிறது, எட்டாத உயரத்துக்கு போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுடைய கடனை கோபாலபுரம் குடும்பத்தால் மட்டுமே அடைத்து விட முடியும். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, அப்படி மீம்ஸ் வந்திருக்கு. அதே போல் அடுத்த வரி அடுத்த வரி அந்த மீம்ஸில், இந்தியா இதுவரை வாங்கிய ஒட்டுமொத்த கடனையும் மாறன் குடும்பத்து சொத்தை வைத்து அடைத்து விட முடியும்.
அப்ப இந்த அளவுக்கு சொத்து இவர்களுக்கு வந்திருக்குமா தெரியாது. ஆனால் மிகப்பெரிய சொத்து அவர்கள்ட்ட இருக்கும். அப்ப இவ்வளவு சொத்து அவர்கள் சேர்க்கும் போது அடுத்த லெவலில் இன்னும் கொஞ்சம் கம்மியா சேர்ப்பார்கள், இன்னும் கொஞ்சம் கம்மியா, இப்படிதான் இப்படிதான் போகும். ஆக இவர்கள் யாருமே மக்கள் தொண்டாற்றுவதற்காக வரவில்லை. தத்தமது குடும்பத்தை அரசு வரி பணத்தை வைத்து தங்கள் குடும்பத்தை வளப்படுத்திக் கொள்வதற்காக, மக்கள் பணத்தை சுரண்டுவதற்காக, கொள்ளையடிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். நம்முடைய நாடு சுதந்திரமடைந்த பிறகு வெள்ளைக்காரன் வந்து கொள்ளையடிச்சு போனான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சுதந்திரம் அடைந்த பிறகு கொள்ளையடிக்கக்கூடிய அடுத்த தலைமுறை கொள்ளையர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இதை மக்கள் உணரும் வரை இப்படிப்பட்ட செய்திகள் வந்து கொண்டே இருக்கும்.